கொண்ட கும்பராசி அன்பர்களே கும்பராசின்றது காலபுருஷத்தில் பதினோராவது வீடாக இருக்குது இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான் இப்போ இந்த ராசியில் வந்து கே ராகு இருக்கார் ஏழு இது இருக்கு பொதுவாக அந்த கும்பராசி அன்பர்கள் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்க முடியாது வெளிப்படையாக பேச மாட்டாங்க பாதி சொல்லிட்டு பாதி இது பண்ணுவாங்க ஆனால் நல்ல எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுற மனோபாவம் உண்டு ஆனால் என்ன அப்படின்னா தான் தான் உயர்ந்த மாதிரியும் மற்றவங்க தாழ்ந்த மாதிரி நினைக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு அதை மட்டும் மாற்றிட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது இவங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம் இந்த மா ஆகஸ்ட் மாதம் இவங்களுக்கு கலவையான பலன்கள் தரும் ஏன் இந்த மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கு ஜென்மத்தில் ராகு ரெண்டில் வந்து சனி பகவான் இருக்கார் ஒரு வக்ரமாக இருக்கார் ஆனால் அவங்களுக்கு குரு பார்வருக்கு ஒரு பாசிட்டிவ் ஸோ அதனால் வந்து இது உங்களுக்கு இப்படி இருந்தால் கூட கலவையான பலன்கள் ஏற்படும் மாசத்தோட ஆரம்பத்தில் ஆரம்பத்துல முதல்ல நல்ல விரைவான வளர்ச்சி ஏற்படும் ரெண்டில் வந்து சூரியன் ஏழாவது வீட்டுல இருக்கிறதுனால வீட்டில் குடும்பத்துல ஏன்னா ஏழில் சூரியனும் கேதுவும் சேர்ந்துருக்காங்க ஆனால் குடும்ப சம்பந்தமான விஷயங்கள்லாம் பிரச்சனைகள் வரலாம் வாக்குவாதங்கள் வரலாம் அதனால வந்து ரெண்டாவது பாதியா காட்டின முதல் பாதி நல்லா சூப்பரா இருக்கும் செவ்வாய் வந்து உங்களுக்கு எட்டாவது வீட்டுல இருக்கார் உங்களுக்கு வந்து மூணாவது வீட்டுக்கும் உங்களுக்கு உம் ஒன்பது ஒன்பதாவது வீட்டுக்கும் அதிபதி அவர் வந்து சரி பத்து பதினொன்று பன்னெண்டு அவன் பார்த்தா தொழிற்சாணத்துக்கு அதிபதி தொழிற்சாணத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அவர் வந்து எட்டில் இருக்கார் அதனால வந்து தொழில் ரீதியாக பிரச்சனைகள் இருக்கலாம் பணம் பண வரவு உடல் நலம் இதில் வந்து பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அவங்களோட முயற்சிகள் குறைகிறதுக்கு சோர்வு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதனால் வந்து புதன் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கிறதுன்றது ஆறில் இருக்கார் அதனால் எல்லா எதிர்ப்புகளையும் எல்லா தடைகளையும் தாண்டி நீங்கள் முன்னேற்றம் அடையிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது குரூப் ஆர்வன்றது இன்னொரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அது வந்து வாழ்க்கை நம்பிக்கை எல்லாத்தையும் உங்கள் முயற்சிகளில் ஒரு நல்ல இது புத்திசாலித்தனம் இன்னொருத்தங்களுக்கும் இன்னொருத்தங்களால் உதவி கிடைக்கிறது இது மாதிரி குரூப் ஆர்வம் வந்து பல வகைகளில் உங்கள் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருக்கும் பொது வந்து வேலை வந்து அதிகமாக இருக்கும் வேலை அதிகமாக இருக்கிறதுனால மனசோர்வு சோர்வு இருக்கணும் ஏதானும் என்னால் முடியாது அப்படின்ற மாதிரி பிடிவாதம் வரலாம் அவன் ஆனால் உங்களுடைய வேலைகளை வந்து கொஞ்சம் பிளான் பண்ணி பண்ணிங்கன்னா நிச்சயமாக வந்து வெற்றி கிடைக்கும் வியாபாரத்தில் தொழிலில் புதிய முதலீடுகள் எதுவும் பண்ண வேண்டாம் புத்திசாலித்தனமாக நீங்கள் யூஸ் பண்ணணும் யூஸ் பண்ணீங்கன்னா நிச்சயம் வந்து முன்னேற்றம் உண்டு குடும்பத்தில் வந்து வசப்பட வேணாம் ஏன்னா வந்து சின்ன சின்ன புணர்பாடுகள் ராவுக்கியது இருக்குன்றதை புரிஞ்சுங்க சனி வேற குடும்பஸ்தானத்தில் வக்கரமாக இருக்கிற அதையும் புரிஞ்சுங்க அதனால அந்த குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் ஆனால் நீங்கள் அதை நிதானமாக ஹேண்டில் பொறுமை அவசியம் ஏற்கனவே வந்து ஆனால் ஏற்கனவே இருந்த குடும்ப சம்மந்தமான உங்கள் ஃபேமிலி மேட்டர்ஸ் இருக்கு இல்லையா கணவன் மனைவி உறவு இல்லை உறவினர்கள் சம்பந்தமான விஷயங்கள் வந்து பழைய பிரச்சனைகள் இருந்தாலும் தீர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது புது வந்து மாணவர்களுக்கு வந்து நல்ல வெற்றி கிடைக்கும் அவங்களுக்கு முயற்சி மட்டும் இருந்தால் குரூப் ஆர்வம் இருக்குது நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும் நல்லா வந்து வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது நீங்கள் வந்து ஏதாவது தேர்வுகள் இருந்தது அதெல்லாம் எழுதுறீங்க இன்டர்வியூ போறீங்க எல்லாத்துலேயும் ஜெயிக்கலாம் அது மாதிரி வந்து கல்யாண விஷயங்களில் உங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகலாம் ஒரு சில கான்ஃப்ளிக்ஸ் வரலாம் கல்யாண சம்மந்தமான பேச்சுவார்த்தையில் பொதுமை நிதானமும் அவசியம் அதனால் அதனால் வந்து வரக்கூடிய காலங்கள் நல்லாயிருக்கு அதனால் இப்போ வந்து குரு பார்வையும் இருக்குது அதனால் வந்து கொஞ்சம் பொறுமையாக பேசினீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் உங்களுடைய தசாபுதிகள் அதையும் பொறுத்த தான் இருக்குது இல்லையா அதனால் அதை ப இது பண்ணிக்கணும் பொது வந்து உடம்பு வந்து கொஞ்சம் சோர்வாக இருக்கும் அதனால் முன்ன மாதிரி இல்லை உடம்பு தம்பு குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் அதனால் வந்து நீங்கள் தண்ணி நிறையா குடிக்கணும் டீஹைட்ரேஷன் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு சரியான நேரத்துக்கு சாப்பாடு சாப்பிடணும் இது மாதிரிலாம் பண்ணிட்டீங்கன்னாலே நல்லா இருக்கும் என்னால ஸ்கின் அலர்ஜிஸ் வரலாம் ஜெரிமான கோளாறுகள் வரலாம் அது மாதிரி வந்து நீங்க எங்கேயான டிராவல் பண்றீங்கன்னா டிராவல்ல கவனமா இருக்க வேண்டிய ரொம்ப அவசியமா இருக்கு டெய்லி ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணலாம் தியானம் பண்ணலாம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு முன்னேற்றத்துக்கு உங்களுடைய மனசோட தெம்புக்கு வழி வழிவகுக்கும் அது மாதிரி அதான் அப்போ தான் வாழ்க்கையில் நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஹேண்டில் பண்ணி முன்னேற முடியும் இது வந்து இந்த மாதத்தில் சிறந்த நாட்கள் எது அப்படின்னு நான் சொல்கிறேன் குறித்து வச்சுக்கோங்க அந்த நாட்களில் முக்கியமான காரியங்கள் செஞ்சுக்கலாம் இந்த மாதத்தை பொறுத்துள்ள மூணாம் தேதி ஆகஸ்ட் மூணு ஆறு பத்து பதினஞ்சு இருபத்தி ஒன்று இருபத்தி மூணு முப்பத்தி ஒன்று இந்த நாட்கள்லாம் உங்களுக்கு நல்லா சிறப்பாக இருக்குது இந்த சந்திராட்டம் நாட்கள் ஆ ஆகஸ்ட் இருபத்தி மூணு அதுலேருந்து சந்திராட்டம் நாட்கள் சந்திராட்டம் நாட்களில் நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும் சந்திராட்டம் ஜாக்கிரதையாக இருக்கணும் சந்திராஷ்டம் அன்னைக்கு முக்கியமான காரியங்களை தவிர்த்துறது நல்லது இருபத்தி மூணு இருபத்தி அஞ்சு வந்து சந்திராஷ்டம் சந்திராட்டம் நாட்களில் நீங்கள் முக்கியமான காரியங்களை தவிர்த்துறது நல்லது அன்னைக்கு வீட்டிலேருந்து கிளம்பி கோயிலுக்கு போய்ட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போகணும் வேலைலேருந்து வரும்போது அவங்க கோயிலுக்கு போய்ட்டு வீட்டுக்கு வரணும் இது மாதிரி அனாவசியமான வாக்குவாதங்களில் ஈடுபட வேணாம் இல்லை நான் வந்து அது உங்களுக்கு பிரச்சனைகளை கொண்டு விடுவோம் அதுவும் ரெண்டில் வந்து வாக்குஸ்தானத்தில் சனி மகன் வக்ரமாக இருக்காரு ஆனால் வாக்குஸ்தான பார்வை இருக்குது அப்படின்னா கூட நம்ம பொதுவாக வந்து சந்திராட்டம் நாட்களில் நம்ம இந்த மாதிரி முக்கியமான காரியங்களை தவிர்த்துறது முக்கியமான வாக்குவாதங்களில் கிடந்துக்காமல் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது சாமி ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடுன்றது இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது பொது வந்து இந்த ஓம் சனீஸ்வரா சனீஸ்வரர் தான் நமக்கு ஆசி அதிபதி ஓம் சனீஸ்வரா அப்படின்னு சொல்லி சனிக்கிழமை அன்னைக்கு தியானம் பண்றது ஒரு பதினோரு முறை இருபத்தி ஏழு முறை சொல்றது அது மாதிரி வந்து ச போய் வணங்குறது இதெல்லாம் ரொம்ப நல்லது பொதுவாக வந்து இந்த காலகட்டத்துல முடிஞ்சனா சண்டிகோபம் பண்ணலாம் சண்டிகோமம் பண்ணீங்கன்னா ரொம்ப ஆனால் அதை ஏழையாக இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து உணவு வழங்கலாம் அவங்களுக்கெல்லாம் வந்து ஆதரவு இல்லாதவங்களுக்கெல்லாம் நீங்கள் உணவு அன்னதானம் பண்ணலாம் அது வந்து ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும் குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை நோக்கி போகிறதுக்கு நல்ல சக்தியை கொடுக்கும் இதெல்லாம் வந்து நம்ம கொடுக்கும் ஆனால் நீங்கள் அங்கே போய் இதெல்லாம் செய்கிறேன் எனக்கு அது செய்ய அப்படின்னா வியாபாரம் மாதிரி பேசுவேனா மனசு ஈடுபாட்டோட முழுமையாக செய்யுங்க அப்போ வந்து உங்கள்கிட்ட இருக்கிற சக்தியே உங்களுக்கு மிக பெரிய அளவில் உதவி வரும் சுவாமியோடைய சக்தியும் உங்களுக்கு தொண வரும் அப்போ இன்னொருத்தருடைய உதவியும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படி கிடைச்சதுன்னா வாழ்க்கையில் எல்லா விஷயங்கள்லையும் தடைகள் தாண்டி முன்னேறலாம் உங்களுக்கு வந்து எல்லா வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் கிடைக்கணும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் மீண்டும் சந்திக்கிறேன் அனைவருக்கும் நன்றி வணக்கம்